நண்பர்களுக்கு வணக்கம். உவரி, திசையன்விளை, கன்னியாகுமரி, நாசரத் இந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்துஸ்தான் மோட்டரோட ட்ரக்கர் வண்டிகளை நிறைய நீங்கள் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு என்னமோ பழைய விண்டேஜ் மாடல் வண்டி மாதிரி இருக்குல்ல, ஆனால் இவனோட பெர்ஃபார்மன்ஸுக்கு பக்கத்தில் இப்போ இருக்கிற கார்கள் எவனுமே பக்கத்தில் நிற்க முடியாது. ஒரு லாரியில் ஏற்றக்கூடிய அவ்வளவு லோடுகளை இதில் ஏற்றி எடுத்துகிட்டு போவாங்க இந்த ஊர் பகுதியில் உள்ள சுற்றி இருக்கிற கிராமங்கள். தென் மாவட்டங்களில் நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் உண்டு. சாலை வசதிகள் முன்னாடி சரியாக இல்லாத காலகட்டங்களில் இந்த வண்டிகள் தான் மக்களுக்கு இணைப்பாக பயன்பட்டுருக்கு ஊர்களுக்கு வந்து போகிறதுக்கு. விவசாய பொருட்கள், அரிசி மூட்டைகள், கருப்பட்டி, விறகு என்ன என்ன ஏற்றிட்டு போகணுமோ அவ்வளோத்தையும் ஏற்றிட்டு போவாங்க. கோயில்களுக்கு மக்கள் போயிட்டு வரணும் அப்படின்னா இந்த வண்டியை வாடகைக்கு பிடிச்சி போயிட்டு வருவாங்க. முன் சீட்டில் நாலு பேர், பின் சீட்டில் நாலு பேர், அதுக்கு பின்னாடி நாலு பேருன்னு குறைஞ்சது பத்துலேருந்து பன்னிரெண்டு பேர் இந்த வண்டியில் பயணம் பண்ணலாம். இதை தவிர்த்து மேலே லக்கேஜ்கள் ஏற்றிக்கலாம். முன்னாடி பேனட்லேயும் லக்கேஜ் வச்சு கொண்டு போவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கன்னியாகுமரியிலிருந்து மார்த்தாண்டம், நாசரத்து தூத்துக்குடி, இல்லை திருநெல்வேலி, சாத்தான்குளம், உவரி இந்த பகுதிகளுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு வர மாணவர்கள் முன்னாடி நிறைய பேர் இந்த வண்டியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட ரசனைக்கு தகுந்த மாதிரி இந்த வண்டியை மாடிஃபை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ லேசண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற கார்களோட சீட்டு, டேஷ்போர்டு இந்த மாதிரிலாம் இந்த வண்டிகளை மாடிஃபை பண்ணி வச்சு இந்த பகுதியில் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தீராத காதல் கார் மேலே. எவ்வளவு டெக்னாலஜியோட பஸ்ஸு, காரு, பைக்குன்னு வந்தாலும் சரி, இந்த மாதிரியான வண்டிகளுக்கு எங்கள் பகுதிகளில் மவுசு குறைஞ்சதே கிடையாது. நண்பர்கள் யாராவது இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.